இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் இறைவனுக்குரியவற்றில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இந்த இறைவனோடு இருக்கின்ற நாம் அத்துணை பேரும் இந்த இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். இறைவன் கொடுத்த இந்த இனிய நாளில் காணுகிற மனிதர்களிடத்தில் எல்லாம் புன்னகையை பகிர்ந்தவர்களாக, கடவுளுக்குரிய காரியங்களை முன்னெடுத்து செல்லுபவர்களாக, இயன்ற அளவு நன்மைத்தனங்களை நம்மோடு இருப்பவர்களுக்கு செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறைவன் கொடுத்த இந்த இனிய நாளில் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இந்த ஆண்டவர் இயேசுவை கண்டுகொள்ளக்கூடியவர்களாக, நம்மால் இயன்ற நன்மைகளை அவர்களுக்கு செய்துவிட்டு நகருகின்ற மனிதர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.